Heart Beat web series season 2 எப்படா வரும்னு ரசிகர்கள் இப்போ சமூக வலைதளங்கள்ல மட்டும் இல்லாம இந்த வெப் சீரிஸோட மெயின் ஹீரோயினான நடிகை Deepa Balu அவர்கள் கிட்டயுமே கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான நல்ல விஷயத்த தன்னோட ரசிகர்களுக்கு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். ஹாட் ஸ்டார்ல கடந்த ஆண்டு ஒளிபரப்பான ஹார்ட் பீட் வெப் சீரிஸ் ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்க்காத அளவுக்கு மிகப்பெரிய வரவேற்பு பெற்று தாறுமாறான வெற்றியை பெற்றிருக்கு. அதுலயும் சீசன் 1ஓட கிளைமாக்ஸ் ட்விஸ்ட பார்த்துட்டு பல ரசிகர்கள் சீக்கிரமே சீசன் 2 கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி எல்லாம் சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து கேட்டுட்டும் வந்துட்டு இருக்காங்க. இது இப்போ ஒரு படி மேல போய் இந்த வெப் சீரிஸோட ஹீரோயின் கிட்டயுமே கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இந்த நிலையில ரீசெண்டா இந்த கேள்வியை நடிகை Deepa Balu அவர்கள் கிட்ட ஒரு ரசிகர் டைரக்டா இன்ஸ்டால கேட்டிருக்காரு. அதுக்கு நடிகை Deepa Balu அவர்கள், நான் யூடியூப்ல பல short films and web series எல்லாமே பண்ணிருக்கேன். ஆனா அப்போலாம் கிடைக்காத ஒரு லவ் இந்த ஹார்ட் பீட் வெப் சீரிஸ்ல ரீனா அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணதுக்கு அப்புறம் கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே இவ்வளவு பெரிய சப்போர்ட்டை நான் எதிர்பார்க்கவே இல்லை, அவ்வளோ ஹாப்பியா இருக்கு. அதே மாதிரி என்கிட்ட பல ரசிகர்கள் சீசன் 2 எப்ப வரும்னு தொடர்ந்து கேட்டுட்டு வர்றீங்க. அதுக்கான பதில என்னால இப்போ சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதியா சொல்றேன், கண்டிப்பா கூடிய சீக்கிரமே நீங்க நினைச்சு கூட பார்க்காத அளவுக்கு பல புது புது கேரக்டர்ஸோட heart beat web series season 2 வரும். அப்ப புரியும் நீங்க இவ்வளவு நாள் வெயிட் பண்ணதுக்கு வர்த்துடா இது அப்படின்னு. உங்களை நாங்க ஏமாத்த மாட்டோம். ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டீங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் அப்படின்னு ஒரு நல்ல விஷயத்த ரசிகர்கள் கிட்ட சொல்லிருக்காங்க. இதனால heart beat web series season 2 கூடிய சீக்கிரமே வரப்போகுதுன்றத இப்போ நடிகை தீபா அவர்களே வெளிப்படையா சொல்லியிருக்கிறது இந்த வெப் சீரிஸோட ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை மட்டும்தான் இப்போ உருவாக்கி இருக்கு. சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகை தீபா சொல்லியிருக்கிற இந்த விஷயத்தை பத்தியும் heart beat web series season 2க்காக எவ்வளவு காத்துட்டு இருக்கீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Live 360 channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.